பேசாம இருந்தா எப்படி? என் முகத்தையே பார்த்துட்டு இருக்காம என்னை எதுக்காக இங்க வர சொன்னேன்னு சொல்லு. எது சொல்றதா இருந்தாலும் சீக்கிரமா சொல்லு, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு.
நான் இது வரைக்கும் கேள்விப்பட்டதெல்லாம் பொண்ணுங்க வெளியே கூப்பிட்டா பசங்களாம் ரொம்ப சந்தோஷமா இருப்பாங்களாம். அவ்வளோ ஏன் டைம் போறதே தெரியாதா. பொண்ணு டைம் ஆயிடுச்சு வீட்டுக்கு போகணும்னு சொல்லுவா, ஆனா பையன் விடவே மாட்டான். நீ இது எல்லாத்துலயும் ஆப்போசிட்டாவே இருக்க.
நீ என்னை பத்தி சரியா புரிஞ்சுக்கிட்ட. நான் சரியான போர் அடிக்கிற ஆசாமி. என்கிட்ட வேற ஏதாவது பேசணுமா? எனக்கு டைம் ஆச்சு, நான் கிளம்புறேன்.
ஒரு நிமிஷம் இரு, நான் கேட்கறதுக்கு ஒழுங்கா பதில் சொல்லு. அதுக்கு நீ கரெக்டா பதில் சொல்லிட்டா தாராளமா நீ சொன்ன மாதிரி இங்கிருந்து கிளம்பிடலாம். தப்பா சொன்னா நீ போகாம என் கூட தான் இருக்கணும்.
ஓகே.
உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
இல்ல.
நேத்து ராத்திரி ஒரு பொண்ணோட ட்ரெஸ்ஸை நீ ரிமூவ் பண்ணியா?
அதுக்கு முன்னாடி எனக்கு அந்த சந்தர்ப்பம் கிடைக்கல.
Are you virgin?
அப்படிதான் நினைக்கிறேன்.
அப்ப காலம் முழுக்க இப்படியே இருந்தெல்லாம் நினைக்கிறியா?
நான் ஒன்னும் அப்படி சொல்லலையே.
சரி போட்டும், நீ என்னை பத்தி என்ன நினைக்கிற?
நீ ஒரு பைத்தியம். அதிர்ச்சியா இருக்கா? நான் உன்கிட்ட உண்மையை தான் சொல்றேன். நீ என் மேல பைத்தியமா இருக்க, நானும் உன்னை லவ் பண்றேன்.
அப்படியா? ஃபேண்டாஸ்டிக். நான் சொல்ல நினைச்சத நீயே சொல்லிட்ட.
போலாமா?
போலாமே.